முதல்ல நியூ இயர் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை. அடுத்தது பொங்கல் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை. அடுத்தது திருவள்ளுவர் டே பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. அடுத்தது உழவர் திருநாள் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை. அடுத்தது ரிபப்ளிக் டே இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை. அடுத்தது தைப்பூசம் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. அடுத்தது தெலுங்கு நியூ இயர் பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை. அடுத்தது ரம்ஜான் இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை. அடுத்தது மகாவீர் ஜெயந்தி முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை. அடுத்தது annual closing of accounts for commercial banks and cooperative banks ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. இது வந்து பேங்க் மட்டும்தான் லீவு. அடுத்தது குட் ஃப்ரைடே மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. அடுத்தது Tamil New Year and Doctor B R Ambedkar பிறந்த நாள் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை. அடுத்தது மே டே ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளிக்கிழமை. அடுத்தது பக்ரீத் இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வியாழக்கிழமை. அடுத்தது இண்டிபெண்டன்ஸ் டே பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை. அடுத்தது மிலாடி நபி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. அடுத்தது கிருஷ்ண ஜெயந்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. அடுத்து விநாயகர் சதுர்த்தி பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திங்கட்கிழமை. அடுத்தது காந்தி ஜெயந்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. அடுத்தது ஆயுத பூஜா பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை. அடுத்தது விஜயதசமி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை. அடுத்தது தீபாவளி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை. அடுத்தது கிறிஸ்மஸ் இருபத்தஞ்சி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை.